ம் இந்த பக்கம் உட்காந்துக்கிறவங்க வரைக்கும் மொத்தமாக.
அக்கா அது
திருச்சிற்றம்பலம்.
ஆ வந்துருச்சு.
இந்த திருப்பாச்சூருடைய தல தல வரலாற்றினை நாம் அனைவரும் சிந்தித்து அதன் பிறகு நம்முடைய பதிகங்களை நாம் விண்ணப்பம் செய்ய தொடங்குவோம்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இறைவன் திருப்பெயர் பாசூர் நாதர், வாசீஸ்வரர், பசுபதீஸ்வரர். இறைவியினுடைய திருப்பெயர் பசுபதி நாயகி, மோகனாம்பாள், பனைமுலை நாச்சியார், தம்காதலி, தங்காதலி அப்படின்னு சொல்லுவாங்க. தலமரம் மூங்கில் மரம். தீர்த்தம் சோம தீர்த்தம், மங்கள தீர்த்தம், சோழ தீர்த்தம். வழிபட்டோர் யாருன்னு பார்த்தோம்னா சம்பந்தர், அப்பர், சுந்தரர், பரணதேவ நாயனார், பட்டினத்து பிள்ளையார் சேக்கிழார், பட்டினத்து பிள்ளையார் சேக்கிழார், அம்பிகை, திருமால், சந்திரன் முதலியோர் இங்கே வழிபட்டிருக்காங்க. தலமரத்தின் பெயரால் இது இப்பெயர் பெற்றது. பாசு அப்படின்னா மூங்கில். அம்பாள் வழிபட்ட தலம். திருமால் மத்தியாவதாரத்தில் நேர்ந்த தோஷம் போக இத்தலத்தில் வழிபட்டு தோஷம் நீங்க பெற்றார். சந்திரன் வழிபட்ட தலம். ஒரு காலத்தில் இத்தலம் மூங்கில் காடாக இருந்திருக்கிறது. சோழ அரசன் காட்டை அழித்து நாடாக்கிய போது வாசு என்னும் மரம் வெட்டும் கருவி கொண்டு மூங்கிலை வெட்டிய போது ஒரு புதரிலிருந்து செங்குருதி வெளிப்பட்டது. அரசன் வெட்டுவதை நிறுத்திவிட்டு சோதித்து பார்த்தபோது சிவலிங்கம் இருக்க கண்டான். தன்னுடைய தவறுக்கு வருந்தி ஒரு பெரிய கோயிலை எழுப்பினான். சிவலிங்கத்தின் மீது இன்றும் மரம் வெட்டும்போது ஏற்பட்ட தழும்புகள் அடையாளமாக திகழ்கின்றன. குறும்பர் அரசனுக்கு சார்பாக சமணர்கள் கரிகால் சோழன் மீது ஏவிய பாம்பை இறைவன் எழுந்தருளி தடுத்தார். அதை அப்பர் இத்தலத்துக்குரிய தாண்டகத்தில் குறிப்பிட்டுள்ளார். கரிகாலன் இக்கோயிலை கட்டியதாக சொல்லப்படுகிறது. இக்கோயிலை கட்ட எண்ணிய கரிகாலன் காளி உபாசனை பெற்ற இப்பகுதியை ஆண்டு வந்த குறுநில மன்னன் ஒருவன் ஒருவனுடன் ஒரு முறை போர் செய்ய நேரிட்டது. அவ்வாறு போரிடுங்கால் அம்மன்னனுக்கு துணையாக காளி வந்து போரிட்டதால் கரிகாலனால் வெற்றி பெற முடியவில்லை. மனம் சோர்ந்த கரிகாலன் இப்பெருமானிடம் விண்ணப்பித்தான். பெருமான் நந்தியை துணையாக அனுப்ப மீண்டும் கரிகாலன் சென்று போரிட்டான். போரின் போது காளி தோன்ற நந்தி எம்பெருமான் அவளை உற்று நோக்க அவளும் வலியடங்கி நின்றாள். நந்தி அக்காளிக்கு விலங்கு பூட்டி இங்கு அடைத்தார். வெற்றி பெற்ற மன்னன் உள்ளம் மகிழ்ந்து இத்திருக்கோயிலை கட்டினான் என்பர். இது தொடர்பாக தற்போது கோயிலில் வெளிப்பிரகாரத்தில் சிதைந்திருக்கும் நூற்றுக்கால் மண்டபத்தில் முன் விலங்கு இட்ட காளியின் சிற்பம் உள்ளது. காளிக்கு கைவிலங்கு போட்டது போல.
அந்த சைடு.
எங்க அங்கேயா?
இதோ அதோ அதான்
லிங்கம் மேற்புறத்தில் பக்கவாட்டில் இருபுறங்களிலும் லிங்கம் மேற்புறத்திலும் பக்கவாட்டிலும் இருபுறங்களிலும் வெட்டுப்பட்டுள்ளது. மேற்புறம் மூங்கில் புதரிலிருந்து வெளிப்பட்டதால் சொரசொரப்புடனும் தழும்புகளுடனும் திகழ்கின்றது. சுவாமிக்கு எண்ணெய் காப்பு மட்டும் செய்யப்படுவது இல்லை. இத்தலத்தை உச்சி காலத்தில் தரிசித்தால் விசேஷம் என்று தலபுராணம் கூறுகிறது. ஏனைய தலங்கள் கலைகள் அங்கு வந்த சமயத்தில் கூடுவதால் உச்சிக்கால தரிசனம் சிறப்பாக கருதப்படுகிறது. இங்கு பதினோரு விநாயகர்கள் உள்ள விநாயகர் சபை உள்ளது. விஷ்ணு பிரதிஷ்டை செய்ததாக கூறப்படுகிறது. சோழர் கால கல்வெட்டுகளும் மற்றைய கால கால்கவை ஆக பதினாறு கல்வெட்டுகள் உள்ளன. இக்கோயிலில் கல்வெட்டுகள் மூலம் அரசர்கள் இக்கோயிலுக்கு செய்த தான தர்மங்கள் தெரிய வருகின்றன. ராஜராஜன் பூஜைக்காக நாற்பத்தி ஏழு பொன் காசுகள், விளக்கிற்காக முப்பத்தி ரெண்டு பசுவும், முரசு வாத்தியத்திற்காக ஒரு எருதும் அளித்தான் என்று குலோத்துங்கன் காலத்து ஒரு மாது திரு ஆபரணத்துக்காக முப்பது பொன் காசும் நாள் ஒன்றுக்கு இரண்டு படி அரிசியும் கொடுத்ததாக தெரிய வருகிறது. ஒரு காளிங்கராயன் பத்து விளக்குகளுக்காக எழுபத்தெட்டு காசு கொடுத்துள்ளான். வீரகம்பணன் ஒரு நாளில் ஒருவன் ஒரு தோட்டத்தை கொடுத்துள்ளான். தொண்டை மண்டலம் ஈக்காடு கோட்டம் காக்களூர் நாடு திருப்பாச்சூர் என்று இருக்கிறது. அவ்வளோதான். நன்றி. சிவாய.
அவர்.